ரெண்டு இர நாலு ரெண்டா பாய் டக்கு டக்கு ரெண்டே போன ரூபாய் பிரயணம் பூர்த்தை போக ன்யா போரா

ரெ நன்றிவாடா வந்து வந்தட்டே வந்து வந்தட்டே அக்கா குரோட் அஞ்சதான முன்னலே கிளிக் லக்கிஞ்சுட்டு இருக்கானே ஆயே குரோட் போம்மா போம்மா ஹர்மான போம்மா ஹர்மான போம்மா சொல்லு சார் கா நன்றிவாடா எல்லாரும் புலர் கே எல்லாரும் புலர் நன்றிவாடா சொல்லு ஏ உள்ள லட்டாண்டே ஆட்டக